சிவாய நம. அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். இது Thiruvarul Vijayalakshmi நாகப்பனின் காலை பதிவு. குருவருளும் திருவருளும் நமக்கு துணை நிற்க நாம் தெய்வ சேக்கிழாரின் பெரியபுராணம் என்னும் சிறப்பினை உடைய திருத்தொண்டர் புராணத்தை சிந்தித்துக் கொண்டிருக்கிறோம். அதிலும் வாயிலார் நாயனார் புராணம். இன்று நாம் சிந்திக்க வேண்டிய திருப்பாடலுடைய எண் 4. திருச்சிற்றம்பலம். தவள மாளிகை சாலை மருங்கு இறைத்து உவள் பதாகை நுழைந்தனை தூமதி பவளவாய் மடவார் முகம் பார்த்து அஞ்சி உவளகம் சேர்ந்து ஒதுங்குவது ஒக்குமால். திருச்சிற்றம்பலம். இந்த திருப்பாடலை அப்படியே ஆற்று நீர் பொருட்கொள் முறைமையிலேயே விளக்கத்தினை பார்த்து விடுவோம். முதல் அடி, தவள மாளிகை சாலை மருங்கிரைத்து. தவளம் அப்படின்ற சொல்லுக்கு என்னங்க பொருள் அப்படின்னு பார்த்தோம்னா வெண்மை. அந்த சாலையின் மருங்கு, மருங்குன்னா பக்கங்களில் என்ன இருக்கிறது? வெண்மையான மாளிகைகள் இருக்கின்றன. சாலைனா வீதி. அந்த வீதிகளிலே வெண்ணிறம் உடைய மாளிகைகள் அதன் பக்கங்களிலே இருக்கின்றன. அதனுடைய மேற்புறங்களில் கட்டப்பெற்ற அப்படிங்கிறது அங்க முதல் அடி கூட பொருள். உவள் பதாகை நுழைந்தனை தூமதி. அந்த அசையும் கொடிகளின் எது கட்டப்பட்டிருக்கிறது? பதாகைனா கொடிகள். அந்த அசையும் கொடிகளின் வரிசையுள் நுழைந்து சேர்கின்ற தூய்மையான வெண்மை நிறமுடைய மதி, தூமதி. அடுத்த அடி, பவளவாய் மடவார் முகம் பார்த்து அஞ்சி. இயல்பா அந்த மதி அந்த கொடிகளுக்கிடையே அப்படியே காட்சி அளிக்கிறது. ஆனா நம்ம தெய்வ சேக்கிழார் பெருமான் என்ன சொல்கிறார்? அது பவளம் போன்ற வாயினை உடைய பெண்களின் முகங்களை பார்க்க அஞ்சி உவளகம் சேர்ந்து ஒதுங்குவது ஒக்குமால். உவளகம் அப்படின்னா மறைவிடம், மறைவிடத்தை சேர்ந்து ஒதுங்குவதை ஒத்தது. ஆளுங்கிறது அசை நிலை, அதற்கு பொருள் கிடையாது. அப்ப இதுங்க இயல்பான நிகழ்ச்சி. நிலவு அந்த மாளிகையினுடைய மேற்புறங்கள்ல கட்டப்பெற்ற அந்த கொடிகள் வரிசையில் நுழைந்து அந்த இடத்துல அது காட்சி அளிக்கிறது. அது எப்படி இருக்குன்னா, அந்த பெண்களுடைய அழகை கண்டு நாணி, ஐயோ நம்ம அவங்கள விட நம்ம கொஞ்சம் அழகு குறைபட இருக்கிறோமே அப்படின்னு அஞ்சி ஒதுங்கியதை ஒத்தது அப்படின்னு நம்ம தெய்வ சேக்கிழார் பெருமான் மிக அற்புதமாக அந்த செய்தியை அங்கே குறிப்பிடுகிறார்.
சிறு வயதுல நம்ம கூட நம்ம என்ன நினைப்போம், வானில் நிலவு இருக்கும், நம்ம நடந்து போயிட்டே இருப்போம், நம்ம கூடவே நிலவு வர்ற மாதிரியே நம்ம நினச்சிப்போம். ஆனால் நிலவு அதே இடத்துல தான் இருக்குது. கொஞ்சம் பருவம் வந்தப்புறம் நமக்கு புரிய ஆரம்பிக்கும், இல்லை அது அந்த இடத்துல தான் இருக்குது, நம்மளுடைய கற்பனை அது, நம்ம கூடவே அது வர மாதிரி. இங்கே வந்து தெய்வ சேக்கிழார் தன்னுடைய குறிப்பை ஏற்று, இதற்கு தற்குறிப்பேற்றணின்னு பேர். நிலவு அதே இடத்துல தான் இருக்கு, அது அந்த கொடிகளுக்கு இடையே மறைந்திருப்பது போல காட்சியளிக்கிறது. அதில் இப்போ ஆசிரியர் தன்னுடைய குறிப்பை ஏற்றி அது அந்த அழகிய பெண்களின் முகத்தை பார்ப்பதற்கு அஞ்சி ஒதுங்கி இருப்பது போல இருக்கின்றது என்று ரொம்ப அற்புதமா அதை நம்ம அப்படியே படம் பிடித்து காட்டுகிறார். இப்போ அவர் சொல்ல சொல்ல அதை நம்ம பார்த்து கொண்டே இருப்பது போல காட்சியளிக்கிறது. சிவாய நம. இந்த அளவுல இந்த திருப்பாடலுக்கு நாம் விளக்கம் கண்டோம். இறையருள் குருவருள். இன்றைய நாள் நமக்கு சிவ மங்களங்களை நல்கும் நல்லதொரு நாளாக அமைய வேண்டும் அப்படின்னு சொல்லி இறைவனிடத்திலே விண்ணப்பம் வைப்போம். வாயிலார் நாயனார் திருவடிகள் போற்றி போற்றி, தெய்வசேக்கிழார் பெருமான் திருவடிகள் போற்றி போற்றி, தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. ஓம் நம சிவாய.